இப்போ பார்த்தோன்னா நம்ம நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அந்த சடங்கு சுற்றுறாங்க பயங்கரமாக. எல்லோரும் என்ன செய்றாங்கன்னா குளிக்க வச்சு அந்த புது ட்ரெஸ் எல்லாம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோம்னா குமரன் வந்து ஒரு தாய்மாமன் சீரெல்லாம் கொண்டு வந்துடுறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா அவர் பங்குக்கு தாய்மாமன் சீருக்கு கொண்டு வந்துருக்கிறப்ப இங்கம்மா குத்தாட்டம் ஆடிட்டு வராரு. இதை பார்த்துட்டு காவேரி ஐயோ அலப்பற தாங்களேன்ற மாதிரி அவங்க பேசாம மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. காவேரி அம்மா எல்லாரும் டென்ஷன் ஆகிறாங்க. அப்போ குமரனோட அம்மா சொல்கிறாங்க, காவேரியோட புருஷன் தான் கரெக்டாக தாய்மாமன் சீர் கொண்டு வராரு, அவரும் விட்டு கொடுக்கல அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கடுத்து விஜயோட பாட்டி பார்த்துட்டு என்னடா இப்படி பண்ணுற அப்படிமே, ஆமாம் நர்மதாவுக்கு நானும் ஒரு தாய்மாமா தான், செய்ய வேண்டிய முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக குத்தாட்டம்லாம் பயங்கரமாக போட்டு வர்றாரு. சீரு சிறப்பாக வெடியெல்லாம் போட்டு ஆட்டம் பாட்டத்தோடு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சீரு எல்லாமே செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி அம்மா கூட்டத்தில் எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.